சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணைத் திருந்தடி பொருந்த கைதொழ சுற்றுணை பூட்டியேர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமசிவாயவே. பூவினுக் கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக் கருங்கலம் அரண அஞ்சாடுதல் கோவினுக் கருங்கலம் கோட்டமில்லது நாவினுக் கருங்கலம் நமசிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலருங்காண்பது நல்லக விளக்கது நமசிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தான் பூப்பினை திருந்தடி பொருந்த கைதொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கிடுக்கண் இல்லையே. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற திருத்தலம் kanchi மாநகரத்தில் உள்ள ekambareswarar திருக்கோயில் பற்றிய ஒரு தொகுப்பு. முதலில் ekambaranathar வீற்றிருக்கும் இந்த kanchi மாநகரம் பல அரிய சிறப்பு வாய்ந்த பல பெருமைகளை கொண்டுள்ளது. தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்படும் இந்த kanchi 1000 கோயில்கள் நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. திருக்கச்சி ஏகம்பம் என்று சமய நூல்களில் அழைக்கப்படும் kanchi யில் பல சிறப்பு வாய்ந்த கோயில்கள் உண்டு. kamatchiamman திருக்கோயில், ekambaranathar திருக்கோயில், வரதராஜ பெருமாள் திருக்கோயில், கைலாசநாதர் கோயில் என்று பல முக்கிய கோயில்கள் இங்கு உண்டு. பல நாயன்மார்களாலும் ஆழ்வார்களாலும் மற்றும் சிறப்பு வாய்ந்த பெரியவர்களாலும் போற்றி பாடப்பட்ட மாநகரம் kanchi. 7 முக்தி தலங்களுள் முதன்மையான kanchi யில் பஞ்சபூதங்களில் நிலத்தை குறிக்கும் முதன்மை தலம் kanchi ekambaranathar திருக்கோயில். அதாவது ஐம்பூதங்களான நிலம், நெருப்பு, நீர், ஆகாயம், காற்று. இதில் நிலத்தை குறிப்பது kanchi ekambaranathar கோயில், நெருப்பை குறிப்பது திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயில், நீரை குறிப்பது திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில், ஆகாயத்தை குறிப்பது சிதம்பரம் நடராஜ பெருமான் கோயில், காற்றை குறிப்பது திருக்காலத்தி காலத்தீஸ்வரர் கோயில். இந்த ekambareswarar திருக்கோயிலில் மூலவர் திருவேகம்பர் ஏகாம்பரநாதராகவும் kamatchi தாயார் ஏலவார் குழலியாகவும் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். 40 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த தலத்தில் கிழக்கே உள்ள ராஜகோபுரம் 192 அடி உயரமும் 9 அடுக்குகளும் 11 கலசங்களுடன் கம்பீரமாக தோற்றமளிக்கின்றது. இதனை விஜயநகரத்தை ஆண்ட கிருஷ்ணதேவராயர் கிபி 1509 கட்டியுள்ளார். மேலும் இங்குள்ள 1000 கால் மண்டபத்தையும் கிருஷ்ணதேவராயரை கட்டியுள்ளார். 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயில் பல்லவர் காலம் தொட்டு நாயக்கர் காலம் வரை கட்டப்பட்டிருக்கிறது. பல அரிய சிற்பங்கள் மற்றும் அழகிய மண்டபங்கள் கொண்ட இந்த அழகிய பெரிய கோயில் திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என நால்வராலும் பாடப்பெற்ற தலம் இந்த புண்ணிய திருத்தலம். இப்படிப்பட்ட ekambaranathar திருக்கோயிலின் தீர்த்தம் சிவ கங்கை தீர்த்தம், தல விருட்சம் மாமரம். இவற்றை அறிவதற்கு முன் இத்தல புராணம் பற்றி பார்ப்போம். ஓர் முறை கைலாயத்தில் சிவபெருமான் யோகத்தில் இருந்தபோது அம்பாள் விளையாட்டாக எம்பெருமானின் இரண்டு கண்களையும் விளையாட்டாக மூடினாள். விளையாட்டாக கூட மூடினால் என்ன ஆகும்? மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கந்தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானந்தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கப்பால் ஓர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய்ச் சார்வுமாகி தாரகையும் ஞாயிறும் தன் மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற ரதங்கள் நுகர்வானுந்தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. இப்படி அனைத்துமாகி நின்ற அவன் கண்களை மூடினால் என்ன ஆகும்? இந்த பிரபஞ்சமே செயலற்று போனது. அடுத்த நொடி அம்பாள் தன் தவறை உணர்ந்து கைகளை எடுத்துவிட்டு சிவபெருமானிடம் மன்னிப்பு கோரினாள். ஆனால் செய்த பிழைக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும், அதுவே நியதி என்றார் எம்பெருமான். அத்தண்டனையின் விளைவாக இதிலிருந்து விடுபட பூலோகத்தில் என்னை நினைத்து வழிபட விமோச்சனம் பிறக்கும் என்றார். அதன்படி அன்னை பூலோகத்தில் ஓர் மாமரத்தின் அடியில் மணலால் சிவலிங்கத்தை தானே பிடித்து அதை பஞ்ச அக்னியின் மத்தியில் நின்றபடி தவம் செய்யலானார். அவரது தவத்தை சோதிக்க எண்ணிய சிவன் தன் தலையில் இருந்த கங்கையை இங்கு பாய வைத்தார். வெள்ளமாக வந்த கங்கை தான் பிடித்து வைத்த மணல் லிங்கத்தை கரைத்து விடுமோ என்று அஞ்சிய அன்னை தன் மார்போடு இறுகத் தழுவிக்கொண்டு காத்தாள். இதில் மனமுருகிய இறைவன் அன்னைக்கு காட்சி தந்து பாவம் நீக்கி திருமணம் செய்து கொண்டார். அப்படி அன்னை தேர்ந்தெடுத்த தலம் இந்த திருத்தலம். அப்படி அன்னை வணங்கிய மணல் லிங்கமே ஏகாம்பரநாதராக காட்சி தருகிறார். இன்றும் அன்னை லிங்கத்தை கட்டி தழுவிய அந்த கைத்தடம் லிங்கத்தில் பதிந்துள்ளது. மேலும் அம்பாள் அணைத்த சிவன் ஆதலால் சுவாமிக்கு தழுவ குலைந்த நாதர் என்ற திருநாமம் அமையப்பெற்றது. மேலும் கருவறைக்கு பின்புறம் பிரகாரத்தில் மாமரம் ஒன்று உள்ளது. 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த மாமரத்தின் அடியில்தான் அம்பாள் சிவனை நினைத்து தவம் செய்த இடம் ஆதலால் சிவன் அம்பாளுடன் அமர்ந்த கோலத்தில் சோமஸ்கந்த வடிவில் காட்சி தருகிறார். அம்பாள் நாணத்துடன் தலை கவிழ்ந்தபடி சிவனை நோக்கி திரும்பியிருப்பது அவர்களது திருமண கோலமாம். இதை இங்கு பார்ப்பதற்கு நமக்கு 1000 கண் இருந்தாலும் போதாது, அவ்வளவு அழகிய காட்சியாக உள்ளது. மேலும் சிவபெருமான் அம்பாளுக்கு இம்மரத்தின் கீழ் காட்சி தந்து 2 நாழி நெல் கொடுத்து அதை கொண்டு 32 அறங்கள் செய்ய பணித்ததால் இந்த புனித மரத்தை சுற்றி வந்து வேண்டுவோருக்கு அம்பாளுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்தாற்போல் நமக்கும் கேட்கும் வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த மரத்தினாலேயே ekambaranathar என்ற திருநாமமும் அமையப்பட்டதாம். ஏகம் என்றால் ஒரு, ஆம்ரம் என்றால் மரம், ஆக ஏகாம்பரம் ஆக அமையப்பட்டது. இதனை வேத மாமரம் என்றும் அழைக்கிறார்கள். மிகவும் புனிதமான இந்த மரம் 4 கிளைகளை கொண்டுள்ளதால் 4 வேதங்களை கொண்டது என்றும், இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு என்று 4 சுவைகளை கொண்ட கனிகளை தருவதாலும் இந்த மரம் சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக உள்ளார். உற்சவர் ஏகாம்பரேஸ்வரர் தனிச்சன்னதியில் கண்ணாடி அறையில் ருத்ராட்சம் பந்தலின் கீழ் உள்ளார். 5008 ருத்ராட்சங்களால் வேயப்பட்ட பந்தல் இது. இந்த கண்ணாடியில் ருத்ராட்சத்துடன் உள்ள சிவ தரிசனம் பிறப்பில்லா நிலையை அருளக்கூடியது என்கின்றனர். மேலும் இங்கு கருவறைக்கு எதிரே பிரகாரத்தில் உள்ள ஸ்படிகலிங்கம் வேண்ட மன தூய்மை பிராப்தமாகுமாம். மேலும் ராமபிரான் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க வழிபட்ட சகஸ்ரலிங்கம் மற்றும் 108 அஷ்டோத்திர லிங்கங்களும் இங்கு உண்டு. மற்றும் ஓர் சிறப்பு, கச்சியப்ப முனிவர் இத்தலத்தில்தான் கந்தபுராணம் இயற்றி பின் குமரக்கோட்டத்தில் அரங்கேற்றம் செய்தாராம். மேலும் இங்கு விநாயகர் விகட சக்கர விநாயகராக அருள்பாலிக்கிறார். இதற்கு ஓர் புராண வரலாறும் உண்டு. ஓர் முறை திருமால் தன் சக்கராயுதத்தை ததிசி முனிவர் மீது ஏவியதால் கூர்மழுங்கிய சக்கராயுதத்தை திரும்ப பொலிவடைய வைக்க சிவபுரானை நினைத்து திருமால் பூக்களால் அர்ச்சிக்க அப்போது எண்ணிக்கையில் ஓர் பூ குறைய பின் பூவிற்கு பதில் தன் கண்ணையே பூவாக ஆக்கி அர்ச்சனையை முடித்து கண்ணும் சக்கராயுதமும் பெற்றாராம். சலந்தரனை அழிக்க தக்கன் உண்டாக்கிய யாகத்தின் போது வீரபத்ரர் மீது ஏவ அந்த சக்கராயுதத்தை வீரபத்ரர் அணிந்திருந்த கபால மாலையிலிருந்த ஓர் கபாலம் விழுங்கிவிட்டதாம். சக்கராயுதத்தை இழந்த விஷ்ணு பகவான் சோகத்தில் ஆள இதை கண்ட விஸ்வக்சேனர் தன்னை காத்த விஷ்ணு பகவானுக்காக வீரபத்ரரை பார்க்கச் சென்ற விஸ்வக்சேனரால் வீரபத்ரரை பார்க்க இயலாது போக பின் மகரிஷி ஒருவரின் அறிவுரையின் பேரில் இந்த kanchi மாநகரில் வந்து லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட பின் வீரபத்ரர் காட்சி தந்து கபாலத்திடம் இருக்கும் சக்கராயுதத்தை கேட்ட விஸ்வக்சேனருக்கு வீரபத்ரர் அதை நீ கபாலத்திடமே பெற்றிக்கொள் என்ன கூற, இதை கேட்ட விஸ்வக்சேனர் தன் அறிவுத்திறனால் தள்ளாடி கையையும் காலையும் கோணலாக்கி நடக்க கபாலங்கள் உள்ளிட்ட அனைவரும் இந்த காட்சியை பார்த்து சிரிக்க, அப்போது கபாலத்தின் வாயிலிருந்த சக்கராயுதம் கீழே விழுந்ததாம். இதை உடனே சென்று விநாயகர் எடுத்துக்கொண்டு வைத்து விஸ்வக்சேனரிடம் விகட கூத்தாட சொல்ல, பின் விஸ்வக்சேனரும் விகட கூத்தாடி விநாயகரிடமிருந்து சக்கராயுதத்தை வாங்கி திருமாலிடம் கொடுத்தாராம். இந்த செயலை பாராட்டிய திருமால் விஸ்வக்சேனரை தலைமை சேனாதிபதியாக நியமித்தாராம். இப்படி விஸ்வக்சேனரின் விகட கூத்திற்காக சக்கராயுதத்தை எடுத்து பின் தந்த விநாயகர் என்பதால் விகட சக்கர விநாயகர் என்று இங்கு இந்த திருத்தலத்தில் போற்றி வணங்கப்படுகிறார். அடுத்து மாவடி வைகும் செவ்வேல் சந்நிதி குமரக்கோட்டம் எனும் பெயரில் முருகப்பெருமானுக்கு இத்தலத்தில் தனி கோயில் உண்டு. கந்தபுராணத்தில் வரும் மூவிரு முகங்கள் போற்றி என்ற பாடலில் வரும் kanchi மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி என்ற போற்றப்படும் பெருமான் இவரே ஆவார். இங்கு வள்ளி தெய்வானையோடு அருள்பாலிக்கிறார் அழகுமயிலோன். அடுத்த சிறப்பு 108 வைணவ திவ்ய தேசங்கள், அதில் 15 திவ்ய தேசங்கள் இந்த kanchi மாநகரில்தான் அமைந்து உள்ளது. அதில் ஒன்று இந்த திருக்கோயிலில் எழுந்தருளி காட்சி தரும் நிலாத்திங்கள் துண்ட பெருமாள். திருப்பாற்கடலில் அமிர்தம் கடைந்தெடுக்கும் தருணம் வாசுகி உமிழ்ந்த ஆலகால விஷத்தால் திருமால் வெப்பு நோயும் தீந்த நிறமும் பெற்றாராம். இது தீர kanchi யில் கண்ணேசத்தில் சிவபெருமானை வழிபட்டு சிவசிரசில் இருக்கும் சந்திர ஒளியில் நிற்க நோய் நீங்கி பழைய உருவை பெற்றாராம். ஆதலால் இங்கு நிலாத்திங்கள் துண்ட பெருமாளாக காட்சி தருகிறார் பெருமாள். அதேபோல் இங்கு சூரிய பகவான் ரத சப்தமி அன்று ekambaranathar திருமேனியில் தன் சூரிய கிரகண ஒளி படுமாறு வருகிறாராம். மேலும் பல சிறப்புகள் இங்கு உண்டு. பிரம்மன் வெள்ளை மனதோடு வழிபட்ட சிவலிங்கம் ஆதலால் வெள்ளை கம்பராக காட்சி தருகிறார். 1008 லிங்க தரிசனம், அதாவது ஒரே சிவலிங்கத்தில் 1008 சிவலிங்கங்கள் புடைப்புச் சிற்பமாக உள்ளதால் இந்த லிங்கத்தை வழிபடுவோருக்கு 1008 சிவலிங்க தரிசனம் ஒரே சமயத்தில் கிடைக்கப்பெறும் பாக்கியம் உண்டாம். மேலும் அம்பலவாணர் நடராஜர் ரசாதாண்டவம் என்னும் காப்பு நடனம் ஆடுகிறார். இங்கு அகத்தீசர் விந்திய மலையின் செருக்கை அடக்கி தன் நிலை உணரச் செய்து தென் திசை நோக்கி செல்லும் சமயம் சிவலிங்கம் ஒன்றை நிறுவி வழிபட்ட தலம் இது. இந்த அகத்திய லிங்கம் வழிபட்ட அந்த லிங்கத்தை வழிபட அறிவும் தெளிவும் கிடைக்கும் என்கின்றனர். மேலும் மார்க்கண்டேயர் வழிபட்ட சிவலிங்கமும் இங்கு உண்டு. மேலும் திருமால் வழிபடு நடராஜரின் நடனத்திற்கு மத்தளம் கொட்டும் பதவி பெற்ற தலம் இந்த திருத்தலம்.
மேலும் முக்கிய சிறப்பாக கைலாயத்தில் பார்வதி தேவிக்கு தொண்டு செய்த அனந்திகை பூலோகத்தில் ஞாயிறு எனும் தலத்தில் சங்கிலியார் எனும் திருநாமத்துடன் சிவபணி செய்ய சிவதல யாத்திரை சென்ற சுந்தரர் இங்கு சங்கிலியாரை கரம் பிடித்து அத்திருமணத்தின் போது நான் உன்னை விட்டு பிரியேன் என மகிழ்மர சாட்சியாக சத்தியம் செய்ய அந்த சத்தியத்தை மீறி திருவாரூருக்கு சென்றதால் கண் பார்வை இழந்தார் சுந்தரர். இந்த பார்வை இல்லாத போதிலும் சிவதல யாத்திரையை தொடர்ந்த சுந்தரருக்கு சிவன் திருக்கச்சூரில் ஊன்றுகோலும் திருவாரூரில் வலக்கண்ணும் இந்த திருத்தலத்தில் இடது கண்ணும் கிடைக்கப் பெற்றார் சுந்தரர். அப்படி இடக்கண் பெற்ற சுந்தரர் எல்களின்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ள துங்கி உகந்துமை நங்கை வழிபடச் சென்று நின்றவா கண்டு வெள்ளங்காட்டி வெருட்டுட அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே என்று பாடியுள்ளார். மேலும் திருநாவுக்கரசர் பண்டு செய்த பழவினையின் பயன் கண்டுங் கண்டுங் கழித்திக்கான் நெஞ்சமே வண்டுலா மலரச் செஞ்சடையே கம்பன் தொண்டனாய் திரியாய் துயர்திரவே என்று பாடியுள்ளார். இப்படிப்பட்ட ekambaranathar திருக்கோயிலின் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு சிற்பத்திற்கும் பல வரலாற்று கதைகளும் பல புராண கதைகளும் உண்டு. அது மட்டுமல்ல, சரபேசர், தம்பட்ட விநாயகர், விஷ்ணுவேஸ்வரர், வாலீசம், ரிஷபேசம், கரிகாலச்சோழன், நாகர்கள் மற்றும் பஞ்சமுக விநாயகர், பைரவர், நவக்கிரகங்கள், ஸ்படிகலிங்கம், பிரளயலிங்கம், அகத்தியர், பொல்லாப்பிள்ளையார், காசி விஸ்வநாதர், சந்தான கணபதி, சௌபாக்கிய கணபதி, சக்தி கணபதி, பானலிங்கம், நாகலிங்கம், திருமஞ்சன கிணறு, நாயன்மார்கள் என்று பல சிறப்புகளும் அதற்குரிய பல புராணங்களும் கொண்ட சிறப்பு வாய்ந்த தலம் இந்த kanchi ekambaranathar திருத்தலம். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே என்று சொல்லி ஏகாம்பரநாதரை வணங்குவோம், வாழ்வில் நல் வளங்களை பெறுவோம் என்று வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கதிர், திருச்சிற்றம்பலம்.